வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா சப்பாத்திக்கு டால் பண்ண போகிறோம். அதுக்கு உப்புச்சட்டியை காய வச்சுட்டு அதில் குக்கிங் ஆயில் விட்டுருக்கோம். இதெல்லாம் வதக்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி சாத்வீக சமையலாக நம்ம விரதங்கிறதுனால வெங்காயம் பூண்டு அது மாதிரிலாம் எதுவும் சேர்க்கலை, இஞ்சி இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் வந்து எண்ணெயை விட்டுருக்கோம். கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சு வரணும். சப்பாத்திக்கு நிறைய சைட் டிஷ் இருந்தாலும் என்ன இருந்தாலும் இந்த டால் மாரி ஒரு சைட் டிஷ்ஷு வரவே வராது. இது நல்லா சாத்வீகமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப கெடுதல் உண்டு பண்ணாது, வயிற்றுக்கு ரிச் புரோட்டீன் உள்ளது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா துவரம்பருப்புலையும் பண்ணலாம், பைத்தம்பருப்புலையும் பண்ணலாம். நான் இந்தமாரி பைத்தம்பருப்பை நான் வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுட்டுருக்கேன். நான் பிளெண்டரில் மசிச்சுட்டேன். இதை மஞ்சப்பொடி போட்டு எண்ணெய் விட்டு பைத்தம்பருப்பு போட்டு முழுகிற அளவுக்கு ஜலம் விட்டு நல்லா அதை வேக வச்சு மசிச்சு வச்சுட்டுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதில் வந்து கடுகு தாளிக்கிறேன். கடுகு வெடித்து வரணும். இப்போ கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா ஜீரகம் போட போகிறேன். ஜீரகம் போட்டாச்சு. ஜீரகம் பொரியணும். இப்போ இதில் வந்து பச்சை மிளகாயை போடுறோம். இதுலேயே ரெண்டு வத்த மிளகாயும் போட்டுட்டோம். அப்போ இதில் வந்து கருவேப்பிலையை போட்டுக்கிறோம், பொரிய விடுறோம். கருவேப்பிலையை போட்டு பொரிய விடுறோம். இப்போ தக்காளியை போட்டுட்டோம். நம்ம வெங்காயம் போட்டு டால் பண்ணுற மாரி இதுவாக இருந்ததுன்னா இந்த சமயத்தில் வெங்காயம் போட்டு வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடலாம். நம்ம இப்போ வெங்காயம் போடலை. இப்போ இந்தமாரி இது பண்ணுறோம். இது வந்து வதக்கிறோம். ஒரு அரை வதக்கு வதக்கினா போதும். அரை வதக்கு வதக்கின்னு இருக்கோம். அடுத்தது இதில் வந்து நம்ம பெருங்காய ஜலத்தை விடுறோம். இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம், டாலுக்காக இதில் ஒரே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டோம். இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு, வதங்கட்டும். இப்போ இதோட கொஞ்சம் நம்ம இந்த டாலுக்கு தேவையானது, இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு இதில் போட்டுட்டோம்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை ஆஃப் பண்ணிவிட்டு அரை வதங்கு வதங்கியிருக்கு, இது போதும். இதை வந்து நான் இந்த இதில் தூக்கி இந்த டாலில் விடுறேன். வேக வச்ச டாலில் விட்டுட்டு இங்கே பாருங்க, இந்த மாரி நான் போட்டுருக்கேன். இதில் நான் இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுக்க போகிறேன். டால்ங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கணுங்கிறதுனால நான் ஜலம் விட்டுருக்கேன். இது வந்து சாத்வீகமாக ரொம்ப நல்லா இருக்கும், வயிற்றுக்கு ஃப்ரெண்ட்லியானதுன்னு சொல்லுவா இல்லையா, அந்தமாரி. இதை இப்போ இது பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து டாலை ஒரே ஒரு விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். இது நல்லா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் இது இந்த ஆஃப் பண்ணிவிட்டு, உங்களுக்கு தக்காளி இன்னும் குழவா வேணும்னா 2 விசில் கூட விட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு விசில் தான் விட போகிறேன். வந்ததுக்கப்புறம் இதுமாரி கொத்தமல்லி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். குக்கர் திறந்ததுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி தூள் நறுக்கினதை அதில் போட்டுட்டு, நம்ம வேணுங்கிறவா எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம் புழிஞ்சிப்பா, வேண்டாதவா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து குக்கர் சவுண்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம டால் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆவி அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட்டோம். குக்கர் எப்போ திறந்தாலும் சேஃப்டி இது மாதிரி திறந்துட்டு ஆவி அடங்கிட்டான்னு பார்த்து திறங்கும், இல்லாட்டி மூஞ்சி மாறையெல்லாம் தெரிச்சு போயிடும். இப்போ நம்ம டால் ரெடி. இதுக்கு வந்து நான் கொத்தமல்லியை வந்து அலசி தண்ணியில் அலசி இதில் போட்டு வச்சுருக்கேன். இது போட்டாச்சு. இப்போ இந்தமாரி ஒரு கலரு கலரி விட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம டால் ரெடி ஆகிடுது. சாத்வீகமான டால் ரெடி. வயிற்றுக்கு கெடுதல் இல்லாமல் ரிச் புரோட்டீன். இந்த டாலில் நீங்கள் நெய்யை விட்டுண்டு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாப்பிட்றவாலும் இருக்கா, அந்தமாரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாப்பிட்றவா அந்தமாரி சாப்பிட்லாம். இல்லை எனக்கு அப்படிலாம் வேண்டாம் இதுவே போதும்னா இப்படியே கூட நீங்கள் விட்டுண்டு சாப்பிட்லாம். இப்போது நம்மளுடைய டால் ரெடி. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.